கல்வி, அதிகார பங்கீடு, வேலைவாய்ப்பில் இதில் மேம்பட்டு தங்களை அடக்கி ஒடுக்குகிற ஆதிக்க சாதிக்கு இணையாக மேலெழுந்து வர வேண்டும் என்பதற்காகவே கொடுக்கப்பட்ட சிறப்புரிமைதான் இந்த இடஒதுக்கீடு. எந்த சாதியின் பெயராலே அரசியல் அதிகார பகிர்வு பகிர்வு கல்வி வேலைவாய்ப்பில் இடமின்மை இதெல்லாம் நிகழ்த்தப்பட்டதோ அதே சாதியின் பெயராலே அதிகார பங்கீடு, கல்வி வேலைவாய்ப்பில் வாய்ப்பு என்பதை வழங்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவ இடஒதுக்கீடு. இது வறுமையை ஒழிப்பதற்கோ பொருளாதார முன்னேற்றத்திற்கோ கொண்டு வரப்பட்டதல்ல. அதுக்காக வறுமையை ஒழிக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் யாரும் மேம்படக்கூடாதுங்கிறதல்ல எங்கள் எங்களுடைய கருத்து. வறுமையை ஒழிக்கணும், பொருளாதாரத்தில் மக்களை மேம்படுத்தணும், அதுக்கு தனி வேலை திட்டம். இங்கே சமூக நீதி இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது அதுக்காக அல்ல. இந்த சனாதனவாதிகளும் இந்த இந்துத்துவ அடிப்படைவாதிகளும் திரும்ப திரும்ப இதை பேசி கொண்டுறாங்க. பொருளாதார அடிப்படையில் நாங்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறோம். ஒரே நாளில் நீங்கள் எப்படி பணம் செல்லாதுன்னு சொன்னீங்களோ அதே போல் இந்தியாவில் ஒரே நாளில் யாரும் எந்த சாதியும் இல்லை, சாதியே இல்லை என்று ஒழித்து விட்டு எல்லாருக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்க. நாங்கள் சாதி அடிப்படையில் அதுக்கு பிறகு இடஒதுக்கீடு கேட்டால் கட்டி வச்சே அடிங்க. நீங்களே ஒரு கேள்வி நீங்களே சொல்றீங்க, முன்னேறிய சாதியினர், உயர்ந்த சாதியினர்னு. முன்னேறிய சாதியினர் அவன் தான் முன்னேறிட்டானே, அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு? எதை வச்சு அவன் முன்னேறினான்னு சொல்றீங்க? ஒரு தேசத்தின் குடிமக்களில் அரசே சொல்லுது இவன் முன்னேறிய சாதியும் பின்தங்கிய சாதின்னு. முன் பின்தங்கியவன், பொருளாதாரத்தில் பின்தங்கியவன், வறுமை நிலையில் இருப்பவன் அவன் தானே பின்தங்கியவன். அப்போ அவன் பின்தங்கிட்டான்ல, அப்புறம் எப்படி முன்னேறியன்னு சொன்னீங்க? எப்படி முன்னேறின்னு சொல்றீங்க? சாதியை வைத்து அவன் முன்னேறிய சாதின்னு எதை வச்சு சொல்றீங்க? கோயிலுக்கு உள்ள போய் மணி அடிக்கிறவரும் குழிக்குள்ளே இறங்கி மலம் அள்ளுறவனும் சமமாக இருக்கானா? இந்த நாட்டில் சமமாக இருக்கானா? சமம்னு சொல்லுங்க. இடஒதுக்கீடு கேட்டால் எங்களை அப்புறம் மறுபடி பேசுங்க. இது எந்த வழியில நியாயம்? இது எட்டு கோடி சம்பளம் வாங்குறவனும் எண்பது லட்சம் வருமானம் ஈட்டுறவனும் எட்டு லட்சம் சம்பளமாக காட்ட முடியும். ஏன்னா வருமான அளவு பொருளாதார அளவு என்பது மாறக்கொள்ளக்கூடியது. சாதி மாற முடியாது. நீங்கள் ஏமாற்ற முடியும். நீங்கள் ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு வருமானம் ஈட்டுபவர், ஆண்டு ஒன்றுக்கு வருமானம் ஈட்டுபவர் வருமான வரி கட்ட வேண்டும் என்று நிதிநிலை அறிக்கையில் சொல்லிவிட்ட அரசு, எட்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் அவர் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார், அவருக்கு இடஒதுக்கீடு பத்து விழுக்காடு கொடுக்கணுங்கிறது எவ்வளவு அப்பட்டமான வாக்கு அரசியல் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
தொடர்ச்சியாக மூணு மாநில தோல்வி, பண மதிப்பிழப்பு, சரக்கு மற்றும் சேவை வரி, இதில் தனக்கு ஏற்பட்ட பின்னடைவு, தேர்தலை எதிர்கொள்ள அச்சம், இதுக்காக இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு போராடியவன் எத்தனை பேர்? எத்தனை பேர்? யார் பத்து சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு தெருவில் நின்று கேட்டது யாரு? அவசர அவசரமாக இந்த நான் இந்த அரசு ஐந்து ஆண்டுகள், இந்த ஐந்து ஆண்டு முடிய போது இத்தனை ஆண்டுகள் நிறைவேற்றிய ரெண்டு சட்ட வரைவு மசோதா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று முத்தலாக்குக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்ட வரைவு, அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட இந்த பத்து விழுக்காட்டு இடஒதுக்கீடு. இதை தவிர வேற என்ன நிறைவேற்றிருக்குது? பல லட்சக்கணக்கான மக்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்தணும் போராடணும், அதுக்கு ஒரு சட்ட வரைவு கொண்டு வரல, சிறப்பு சட்டம் இயற்றுங்கன்னா அதை பற்றி பேசவே இல்லை. காவிரி மேலாண்மை முறை அமைக்கணும்னு எவ்வளவோ பெரும் போராட்டத்தை செஞ்சோம், சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம், கவனத்தில் எடுக்கல. உடனடியாக விடுமுறை நாள் மாநிலங்களவை கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகு சிறப்பு கூட்டத்தை போட்டு நீ நிறைவேற்றணும்னா அப்போ அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது? இது சமூக நீதி கோட்பாட்டையே தகர்ப்பது, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அதனால தான் நாங்கள் இதை கண்டித்து நாங்கள் போராடுறோம். இது எந்த வழியிலையும் நியாயம் கிடையாது. இது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியலுக்கு தனக்கான வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா அரசு செய்து. உயர் சாதி உயர் சாதி மக்கள்னு எப்படி சொல்கிற? யார் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? ஒரு தேசத்தின் குடிமக்கள்ல அரசு சொல்லுது இவர் சிறுபான்மை பெரும்பான்மை. நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீனும் நாட்டின் குடிமகன், நானும் நாட்டின் குடிமகன். அதில் என்ன அவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர்? உயர்ந்த சாதியில் பிறந்தவன் பிச்சை எடுத்தா அவன் உயர்ந்த சாதியாகவே இருப்பானா? அப்போ எதை வச்சு நீ உயர்ந்தவன் சொன்ன? உயர்ந்த சாதியினர்னு எதை வச்சு கணக்கிட்ட? எதை வச்சு கணக்கிட்ட? அதான் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஒன்று, ஒட்டுமொத்தமாக ஒரே நாளில் சாதியை ஒழிச்சிரு, எல்லாருக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடு. அப்படி இல்லைன்னா சாதி வாரி கணக்கெடு, சாதி வாரி கணக்கெடு. தமிழ்நாட்டில் எடு, எந்த சாதி அதிகமாக இருக்குது அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு. அடுத்த சாதி எது, அதுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் இடஒதுக்கீடு. உனக்கு உயர்ந்த சாதிங்கிறீங்கல்ல, அவங்களையும் கணக்கெடு, அவங்களுக்கு எத்தனை எண்ணிக்கை வருதோ அதுக்கு தக்கன இடஒதுக்கீடு எடு. பத்துக்குள்ளே வருதா இல்லை ரெண்டு மூணுக்குள்ளே வருதான்னு அப்புறம் பார்ப்போம். இது என்ன சமூக நீதி? இது அநீதி. சமூக நீதிக்கு எதிரான இந்த அநீதியை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடுவோம். தமிழ்நாட்டில் இந்த பத்து விழுக்காடு செயல்படுத்தப்படுமையானால் மிகப்பெரிய புரட்சிகரமான போராட்டம் தமிழ்நாட்டில் வெடிக்கும். இதை கோரிக்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, வேண்டுகோள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எச்சரிக்கைன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, இது நீண்ட காலமாக இதை முன்னோர்கள் போராடி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உயிர் கொடுத்து பெற்றுக் கொடுத்த இது உரிமை. இது இதை விட்டு கொடுக்கலாம் முடியாது. அது அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்கிறோம். இது யாருக்கும் எதிரானது அல்ல, எங்கள் உரிமைக்கானது. உயிரே போனாலும் உயிரை கூட இழப்போம், நாங்கள் உரிமையை இழக்க மாட்டோம். இது அதை அது அது அந்த நியாயத்தின் பக்கம் நின்று சிந்திக்கிறவங்களுக்கு இது சரின்னு படும், எங்கள் கோரிக்கை சரின்னு படும்.
சார், இந்த இடஒதுக்கீடு தமிழக அரசினுடைய நிலைப்பாடு என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது சொல்லவே இல்லையே, அது சொல்லவே இல்லையே.
அதான் அவங்களுடைய நிலைப்பாடு வந்து
நீங்கள் நீங்கள் வந்து இப்போ காங்கிரஸ் வந்து இதை எதிர்க்குதா ஏற்குதா தெரியல. இடதுசாரிகளில் சிபிஎம் வந்து இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் வந்து அதை ஆதரிக்குது. இங்கே அதிமுக ஐயா தம்பிதுரை வந்து வாதிட்ட விவாதங்கள் சரியாக இருக்குது. ஏன் எதிர்த்து வாக்களிக்கல? திமுகவில் அம்மையார் கனிமொழி அவர்கள் எதிர்த்து வா வாதிட்டது சரியா இருக்கு. ஏன் எதிர்த்து வாக்களிக்கல? ஏன் எல்லாம் அவையை விட்டு வெளியேறினீங்க? ஏன் வெளியேறினீங்க? அது ஒரு மதம் மறைமுகமான ஆதரவு தானே. நீங்க அந்த கருத்தை எதிர்க்கிறவர்கள், இந்த நிலைப்பாட்டை எதிர்க்கிறவர்கள் ஏன் நின்று எதிர்த்து வாக்களிக்கல? அதுக்கு என்ன பதில் இருக்கு? அப்படிங்கும்போது அது எவ்வளவு பெரிய ஏமாற்று, எவ்வளவு பெரிய ஏமாற்று. அதனால இது இந்த நிலைப்பாடை அவர்கள் சொல்லணும். காங்கிரஸ் எதிர்க்கலை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்க்கலை, அதனோடலாம் கூட்டணி வச்சிருக்கிற திமுக ஒரு போராட்டம் அறிவிக்கலை. ஆனால் நாங்கள் தான் சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தோங்கிறாங்க. இந்த பறிவை கொண்டிருக்கு பத்து விழுக்காடு. அவங்க மொத்தம் உயர் சாதியினர் எத்தனை விழுக்காடு? இந்த உயர் சாதி பட்டியலில் வரப்போகிற சாதிகள் எதது? அது எனக்கு தெரியல. இல்லை,
இப்போ மற்ற கட்சிகள்லாம் போராட்டத்தில் ஈடுபடாத வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழைகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு வந்துருமோ அப்படிங்கிறனால ஈடுபடாமல் இருக்காங்க.
ஏழை இது என்ன பணம்? ஏழை ஏழைக்கு எதிரானது, ஏழைக்கு ஆதரவானது. தம்பி, நான் ஒரு ஏழை, நான் ஒரு ஏழை. ஏழை இந்த தெருவில் நடக்கக்கூடாது, ஏழை முட்டிக்கு மேலே தான் வேட்டியை கட்டணும், ஏழை எச்சியை தெருவில் துப்பக்கூடாது, ஏழை செருப்போட்டு நடக்கூடாது, ஏழை அப்படின்னு யாரும் இல்லை. ஏழையை தொட்டா தீட்டு, ஏழையை பார்த்தா தீட்டுன்னு இந்த நாட்டில் இல்லை. அதெல்லாம் அவன் ஜனநாயக தர்மம், அவனுடைய வர்ணாசிரம தர்மம் அது அல்ல. என்னைய பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, தெருவில் நடந்தா தீட்டு, கோயிலுக்குள்ள போனா தீட்டு. அந்த கொடுமை யாருக்கு இருக்குன்னு பாரு.
சார், உயர் சாதியினோட வாக்கு பெறுறதுக்காக
சார் சார் தேர்தலுக்காக வந்து காங்கிரஸும் சரி கம்யூனிஸ்டுகளும் சரி அவங்க தங்களோட நிலைப்பாடை வந்து மாத்திக்க வேண்டிய நிலைமை இருக்கா?
ம்
அதாவது திமுக உள்ளிட்ட சமூக நீதி வாங்கி தந்தவங்கன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா வந்து தேர்தலுக்காக
திமுக அங்க வாக்களிக்கல, ஆனா அவங்க
அவங்க அதாவது தம்பி, பொருளாதார அடிப்படையில்னா எல்லா சமூகத்திலையும் ஏழை பணக்காரன் இருக்கான்.
அவங்க மாத்திக்கிறாங்களா?
ஏழ்மையை ஒழிப்பதுக்கு இடஒதுக்கீடு அல்ல. இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது ஏழ்மையை ஒழிக்க, பொருளாதாரத்தில் மேம்பட அல்ல. அது தெளிவாக தெரியும். அது இன்னைக்கு இல்லை, பெரிய விவாதங்கள் வச்சு அண்ணல் அம்பேத்கர், நேரு அவர்கள் எல்லாரும் இருந்து அந்த அவையில் இது சாத்தியப்படாத, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது நியாயமற்றது, சாத்தியப்படுத்த முடியாது. ஏன்னா பொருளாதாரம் நீங்கள் வருமானம் வந்து இப்போ என் சாதியை மாற்றி சொல்ல முடியாது. அப்படி இருந்தே சாதியை மாற்றி சலுகை பெறுகிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பொருளாதாரம் நீங்கள் எண்பது லட்ச ரூபா வருமானம் பெறவர் எட்டு லட்ச ரூபாய்னு காட்டி இடஒதுக்கீடை பெற்றுக்கொள்ள முடியும். அது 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 எவ்வளோ பெரிய ஏமாற்றம் வந்து நிற்கும். நீ வறுமையை ஒழிப்பதற்கும் ஏழ்மையை ஒழிப்பதற்கும் பொருளாதார மேம்பாட்டிற்கும் வேற திட்டத்தை வரையறுக்கணுமே ஒழிய இடஒதுக்கீட்டை கையில் எடுத்துக்கிட்டு செய்யக்கூடாது. இடஒதுக்கீட்டின் முன் நீங்கள் தானே சொன்னீங்க, இந்த ரிசர்வேஷன் மூலமாக, ரிசர்வேஷன் கோட்டா மூலமாக, இந்த வகுப்பாத பிரதிநிதித்துவத்தின் மூலமாக, இடஒதுக்கீட்டின் மூலமாக தகுதியற்றவர் தகுதியற்றவர்கள் திறமையற்றவர்களெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வந்துடுறாங்கன்னு நீங்கள் இப்போ நீங்கள் ஏன் இடஒதுக்கீடு கேட்குறீங்க? நீங்கள் தான் தகுதி வாய்ந்தவர்கள், திறமை வாய்ந்தவர்களே, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு?
சார் உயர் சார் உயர் சாதி
இவ்வளவு காலம் நீங்க என்ன சொன்னீங்களோ அதையே தான் நீங்களும் செய்கிறீங்க.
சார் உயர் சாதியினோட வாக்கு பெறுறதுக்காக தான் இந்த முடிவை பாஜக எடுத்திருக்காங்க.
இது என்ன ஒரு கேள்வி? அதுக்காகத்தான் அதுக்காகத்தான் அதுக்காகத்தான்.
அதாவது அவர்களுக்குள்ள வட மாநிலத்தில் இங்கே வரணும் ஆகாதுன்னு தெரியும் அவங்களுக்கு.
சார், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெரும்பான்மை வாக்கு இயந்திரத்தில் முறைகேடு செய்து தான் ஆட்சி பிடித்துன்னு சொல்லப்படுகிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
சொல்லப்படுதில்ல, அன்னையிலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்கள் யாரும் இல்லை, இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க, ஒரு பொது விவாதத்தை வைக்க வைக்க மாட்டேங்கிறீங்களே. சையத் சுஜாப்ப சொல்கிறாங்கல்ல, இன்னைக்கு போய் ஆதாரத்தோட சொல்கிறாங்க, நாங்கள் ஹேக் செய்து தான் பாரதிய ஜனதாவை வெளில வச்சோம், அதுக்கு இராணுவ உதவி வரைக்கும் அவங்க பயன்படுத்தினாங்க, எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அந்த ஹேக்கிங்கை தடுத்து, அந்த ஹேக் செய்கிறத தடுத்து தான் மூணு மாநிலத்தில் காங்கிரஸை வெளில வச்சோம், ஆம் ஆத்மியும் ஜெயிக்க வச்சோங்கிறாங்க. கூப்பிட்டு விசாரிங்க, நாடெங்கிலும் விவாதம் நடத்துங்க. இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருந்தலைவர்களின் கருத்து என்ன? லயோலா கல்லூரியில் ஒரு ஓவியர் வச்ச கண்காட்சிக்கு இவ்வளவு கருத்து பேசுகிற நீங்கள், ஆர்ப்பாட்டம் பண்ணுற நீங்கள், இதுக்கு ஒரு கருத்து என்ன? உங்கள் கருத்து என்ன? இல்லை நாங்கள் அப்படி செய்யலை நிரூபிப்பீங்களா? அவன் தான் தெளிவாக சொல்கிறான், இதன் மூலம்தான் பாரதிய ஜனதா வென்றது, ஆட்சிக்கு வந்தது, அதுக்கு ரிலையன்ஸ் உதவச்சுன்னு சொல்கிறான்ல. மறுப்பங்க இருக்கு, யார் இருக்குது ரிலையன்ஸ் மறுக்குதா? இல்லை காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் யாராவது மறுக்கிறாங்களா? தமிழ்நாட்டு தலைவர்கிட்ட கேளுங்களேன். ஆதாரப்பூர்வமாக ஒரு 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 பத்திரிகையாளர் மாநாட்டில் ஒரு வலையொலி மூலமாக, அதுவும் பாதுகாப்பு கருதி எந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குது, அது அது தெரிந்து கொண்டதுனாலேயே கௌரி லங்கேஷ் கொல்லப்பட்டார்னு வரைக்கும் சொல்லுது. அது தெரிந்து கொண்ட பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ அது அதனால தான் நாங்கள் வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்கன்றோம், வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நரேந்திர மோடி எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை வராரு. பிறகு அவர் கூட்டம் கூட்டி மக்களிடம் வாக்கு சேகரிக்கிற மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் கூட்டியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
வாக்கு கேட்பா கேட்கட்டும், இப்போ போட்டுருவாங்க, அவருக்கு போட்டு தான் எல்லாம் மறு வேலை பார்ப்பாங்க. ஏதோ ஏதோ ஒன்று நடக்குது, பார்ப்போம்.